Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஜூலை மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பொது பலனையும் பார்த்துவிட்டு 12 ராசிக்குண்டான பலனையும் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஜூலை மாத கிரக நிலவரம் பார்க்கும்போது 1/7/2024லேருந்து 31/7/2024 வரைக்கும் உண்டான 12 ராசிக்கு உண்டான ராசி பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதத்து கிரக நிலவரத்தை ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து 6 ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்து இருக்குது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 6 ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாலிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது. கிரக மாலிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி தெரியும் இல்லையா, மீதி இருக்கிற மாலை பின்பக்கம் மறைஞ்சிடும். அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க முடியுது. அதுக்கு தான் கிரக மாலிகா யோகம் சொல்கிறோம். கிரக மாலிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம், 12 ராசிகளுக்குமே நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ இந்த பொது பலன் போகுது. இந்த ஜூலை மாதத்தில் கிரகமாலிகா யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும், தீய சக்திகள் அடங்கியிருக்கும், நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டிருந்தது தேடிய தாவமாக இருந்தது, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். வியாபாரம் தொழில் இது மாதிரி மந்தமாக இருந்தவங்களுக்குலாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காம மக்கள் அலைந்து தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவலகம்லாம் போய் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அப்படின்னு கூட அனுபவப்பட்டிருக்கேன். நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரி இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறனால நீங்கள் உடனே உடனே அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும். அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அதுதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இது இருக்க போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பொது பலன் பொருந்தும். எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது. ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம், நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க. நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும்? அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஜூலை மாதத்தில். சண்டை சச்சரவு வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகள் மூலிமா உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ளே எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசன தின மகாவாராகி நான் வணக்கிறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாதிமகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். மகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போல சூழ்நிலை கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். மேக்ஸிமம் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நல்லது தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருங்க. அடிக்கடி வீட்டுக்கு வர வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்களோட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால விலகி போகிறது நல்லது. அடிக்கடி வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. இது மாதிரிலாம் இருந்துட்டு வாங்க. கொடுக்கலாலும் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கரெக்டாக கொடுங்க, கரெக்டாக வாங்கிக்கோங்க. அந்த கால நேரம் கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் வாங்கினீங்கன்னா நான் இந்த நேரத்தில் கொடுத்துறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு இந்த நேரத்தில் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, தவறு இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளே ஒழுங்காக போனால் கூட எதிர்பாராதமான சில விபத்துக்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கிறனால அதில் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் இரவு நேரங்களில் வாகனங்கள் போக வேண்டாம். அது இல்லாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காரியங்கள் கொஞ்சம் கூடி வரும். இல்லைன்னா கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே தள்ளி போயிடும், தாமதமாக இருக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க போது உங்களுக்கு. அது இல்லாமல் பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப அருமையான அமைஞ்சிருக்கு. குரு பேச்சு நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து நிறைய பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்கங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. நிறைய நட்புக்கள், புதிய புதிய தொடர்புகள்லாம் நல்ல புதிய நட்பு மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு மனம் வந்து தெளிவாக இருக்கும்.
கிளியராக இது செய்யணும் அதை பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் மேலோங்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய கல்வி வளர்ச்சி நல்லா இருக்க போகுது. அவங்க ஏற்க மற்ற துறைகளும் வெற்றி பெற்று வருவாங்க. அவங்களோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். பாலமுருகன் கோவில், தாயுமானவர் கோவில், கரிக்கில் அமர்ந்தவள் அப்படி மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சந்தான கிருஷ்ணன் வழிபாடு, இதெல்லாம் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இறை தெய்வங்களாக சொல்லப்படுது. இது மாதிரி கோயில்கள்லாம் போயிட்டு வரலாம், அதெல்லாம் வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் ஏற்படும். நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க. உங்கள் மனசில் ஏற்கனவே ரொம்ப நாளாக ஒரு எண்ணங்க ஓடி இருந்திருக்கும். அந்த எண்ணம் வந்து இப்போ பலிதமாகும். ரொம்ப நாளாக பரவாயில்ல, நம்ம ரொம்ப நாள் நினச்சிருந்தோம், இது நடக்குமா நடக்காதான்ற ஒரு சந்தேகமாகவே இருந்தோமே, இப்போ நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி நீங்களும் சந்தோஷப்பட்டு மற்றவங்ககிட்டையும் அதை சொல்லி சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாக வாங்க வேணாம். இப்போ உள்ள நிலைமைக்கு உங்கள் ராசிக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இருக்கிற கடனை கொடுத்துருங்க. உங்களுக்கு வருமானங்கள் பல வழியில் வரப்போகுது. அது மூலிமா கண்டிப்பாக நடக்கும். புதுவிதமான ஒரு தொழிலோ புதுவிதமான வியாபாரமோ கண்டிப்பாக பண்ண போகிறீங்க நீங்கள். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பண்ணியிருந்திருப்பீங்க, அதில் நஷ்டமாக இருக்கும். சரி வேறு ஏதாவது பண்ணால் தொழில் பண்ணால் என்னான்னு சொல்லி யோசிப்பீங்க. முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, மனம் உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு. அதனால் யோசித்து நீங்கள் அந்த வியாபாரத்தையோ தொழிலையோ தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய மனிதருடைய தொடர்பில் ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அவங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல் இருந்தாலோ, அவங்க யாராவது காமிச்சு விட்டுருந்தா அவங்ககிட்ட பழகுற விதத்துலையோ கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம அறிவுப்படுத்தி வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவங்க அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க. உங்களை அறிவுப்படுத்தினோட போய் சொல்லுவாங்க, இது மாதிரி நீங்கள் அறிவுப்படுத்தி வச்சிங்க, இவர் இப்படி ஏமாத்துற என்ன, எனக்கு துரோகம் பண்ணுறாரு, என்கிட்ட தவறாக நடக்கிறாரு, அவர் பேச்சு சரியில்லை, ஆக்டிவிட்டி சரியில்லை, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அறிவுப்படுத்தியவருக்கு அந்த அசிங்கமாக அவமானமாக தானே இருக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டிங்கன்னா உஷாராக இருக்கலாம். இது இல்லாமல் இறை வழிபாடு பண்ணும்போது இல்லாமல் அந்த ஈசனை வணங்கிட்டு வரனா நல்லாயிருக்கும். சிவன் வந்து ரொம்ப தியானம் பண்ணுற நிலைமையில இருக்க சிவனை வணங்கி விட்டுவாங்க. அது இல்லாமல் வந்து சிவன் வந்து படுத்திருப்பார், பள்ளிகொண்டேஸ்வரன் சொல்லுவார், அது சிவனை வணங்கிட்டு வரலாம். திருநீலகண்டன்ற பெயர் கொண்ட அவதாரத்தில் இருக்கார், சிவனை வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து பெரிய விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவன் எது சொல்லுவாங்க, திருவண்ணாமலை சொல்லலாம். ஆதி மந்தம் இல்லாதவர், அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த அருணாச்சலேஸ்வரர் வணங்கிட்டு வரலாம், அண்ணாமலையாரை. இது மாதிரிலாம் அனுதினமும் சிவாய நம நமச்சிவாய் சொல்லிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அம்மன் வழிபாடும் உங்களுக்கு உகந்தது சொல்லப்படுது. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு சிவனுக்கு ஒரு பெரிய தீபம் போட்டு வர்றது ரொம்ப நல்ல விசேஷமாக சொல்லப்படுது. இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரிய அகல் விளக்கு வாங்கி அது நல்லெண்ணெய் ஊற்றி அதில் உங்களுடைய முகத்தை பார்த்து அந்த தீபத்தை போயிட்டு சிவன் கோயிலில், பழமையான சிவன் கோயிலாக இருக்கணும், அந்த சிவன் கோயிலில் தீபம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் கரைஞ்சி உங்களுடைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகி நற்பலன் தான் ஏற்பட போகுது. தான தர்மம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு உடல் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். மாத்திரை வந்து வாங்கி காசு கொடுக்கலாம். இல்லை பக்கத்தில் அருகாமையில் ஹாஸ்பிட்டல் இருந்தால் கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதில் வந்து நிறைய தான தர்மம் பண்ணுறது நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நம்ம சில பேர் காசுக்காக கேட்போம், சில பேருக்கு பசிக்கும், சரி ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கா சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை டீ சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களா டீ வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம். அப்படின்னு கூட பண்ணியிருக்கேன். டீ வாங்கி கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இல்லை உடம்பு சரியில்லையா அவங்கள கூட்டின்னு போயிட்டு டாக்டர்கிட்ட விட்டு அதுக்குண்டான செலவு கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா போதும், அவங்களே பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் வந்து தான தர்மங்கள் எந்த வகையில் வேணாலும் செய்யலாம், தவறில்லை. அப்போது ஏதோ ஒரு வகையில் பண்ணும்போது அது கண்டிப்பாக நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு இந்த சூட்சுமமான பரிகாரம், நோய்வாய்ப்பட்ட பிச்சைக்காரர்கள் இல்லை ஒன்றும் இல்லாதவங்க ஏழ்மையில் இருக்கிறவங்க இவங்களுக்கு உதவி பண்ணால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாகும், நல்லது தான் நடக்க போகுது. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து கடல் கடந்த ஒரு வாணிபத்தில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வரப்போகுது, அதுவும் நடக்க போகுது. அது இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து மூலியமாக ஒரு நல்ல விஷயம் முடிவுக்கு வரப்போகுது. அது பூர்வீக சொத்தாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருள் வர வேண்டிய பொருள் வர வேண்டிய பணம், அது மாதிரிலாம் கூட இருக்கலாம். அது ஒரு பஞ்சாயத்து, அந்த ஒரு உதவி கூட இந்த பஞ்சாயத்து மூலிமா அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட நடக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது பஞ்சாயத்து மூலிமா நடக்கும். அது உங்களுக்கு சுகமாக தான் இருக்க போகுது. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இந்த காலகட்டத்தை கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்குள்ள கிரக சூழ்நிலைகள் ஏற்றமிறக்கமாக இருந்தாலும் அதில் தப்பிச்சு வந்துடுவீங்க. நல்ல பலன் தான் நடக்க போகுது. ஜூலை மாதம் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் செய்ய போகுது. எல்லா நலமும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.